இந்த ஓட்டர் ஐடி இருக்கு எனக்கு. ஆனா வந்து
அக்கா போங்க, உள்ள போங்க, உள்ள உள்ள அக்காட்டியே போய்க்குங்க, பக்கத்தில் போய்க்குங்க.
சார் சார் தள்ளி விடுங்க.
அந்த பகுதியை சேர்ந்தவங்க போங்க. ஏங்க மறைக்காதீங்க.
நான் கலெக்டர் சண்டே பேசிட்டேன்
வந்தா மேடம் என்ன
சார். நான் ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு தான் நான் வந்து உட்காந்தேன்.
சார் சார் எங்களுக்கு எங்களுக்கு வந்து ஒண்ணு பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் இங்க சார் தம்பி சார் நீங்க தான் சார், யார் யாருக்கெல்லாம் ஓட்டர் ஐடி இருக்கும், குறைஞ்சபட்சம் ஓட்டர் ஐடிங்கிறது எலெக்ஷன் கமிஷன் கொடுக்குற ஓட்டர் ஐடி, அது வச்சவங்க எல்லாத்தையுமே வந்து நீங்க வந்து ஒரு ஷார்ட் பீரியட்ல அவங்களை ரிமூவ் பண்ணியிருந்தாங்கன்னா டெஃபினட்டா இது வந்து ஏதோ இன்டென்ஷனலா பண்ண மாதிரி தான் அர்த்தம்.
மேடம், நான் வந்துடுறேங்க.
அவங்களுக்கு வந்து நீங்க ஓட்டு போடுறதுக்கு என்ன வந்து அவங்களுக்கு ரைட் இருக்குதோ அதை எக்ஸசைஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க சார்.
இல்லை மேடம், இது இல்லை இல்லை மேடம்,
போன தடவை போட்டிருக்கோம் மேடம்.
இருமா இருமா
இப்போ ஜனவரி நம்ம ரூல் பப்ளிஷ் பண்ணோம் மேடம். அதில் நம்ம இன்டிமேஷன் கொடுத்து லாஸ்ட்டாக வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் பிஃபோர் வரைக்கும் நம்ம யார் யாரெல்லாம் விடுபட்டுருக்காங்களோ அவங்களுக்கு ஓட்டு இன்ஃபோ வந்து ஆட் பண்ணுறதுக்கு நம்ம சான்ஸ் எலெக்ஷன் கமிஷன் கொடுத்தாங்க.
ஓகே
கடைசி வந்து சப்ளிமெண்ட்ரி ரோல் வரைக்கும் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம் மேடம். இப்போ என்னன்னா இவங்க சொல்ற இஷ்யூஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் நடந்த மாதிரி சொல்றாங்க. அப்போ வந்து செக் பண்ணி பார்த்துட்டு மேடம் பிஎல்ஓ மேடம்
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல பிஎல்ஓ கொஞ்சம் வாங்க.
சார், பிஎல்ஓ கூப்பிடுங்க தம்பி, வர சொல்லுங்க.
ஆ வாமா.
போட்டாங்கக்கா, போட்டாங்க, எல்லாருமே போட்டாங்க.
நான் என்ன சொல்றேன் இல்ல, நான் என்ன சொல்றேன்
இவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு என்ன பண்ணணும் எங்களுக்கு அது சொல்லுங்க சார். இவங்க அவங்களோட டெமோக்ராட்டிக் ரைட்டுக்கு
மேடம் இப்போ எதை டெலீட் ஆகல மேடம், நீங்க சொல்ற மாதிரி இப்போ எதை டெலீட் ஆகல மேடம்.
இப்ப எதுவும் டெலீட் ஆகலைங்க மேம். அப்படி டெலீட் மேம், நான் பேசுறேங்க மேம், ஒரு நிமிஷம்.
நீங்க சொ- அவங்க சொல்ற லாஜிக், அவங்க சொல்றாங்கல்ல வீடு பூ.
தம்பி தம்பி எத்தனை ஓட்டு வந்து மிஸ் ஆயிருக்கு சொல்லுங்க.
எண்ணூத்தி முப்பதுங்க.
எட்நூத்தி முப்பது.
எண்ணூத்தி எயிட் தேர்ட்டி எயிட் த்ரீ
அவளை எல்லாத்தோட டீட்டெயில் இருக்கா உங்ககிட்ட?
பழைய பூத்துக்கு கம்பேர் பண்ணி வச்சிருக்கோம்.
எட்நூத்தி முப்பது இருக்கா? இவ்வளவு ஓட்டுங்கிறது சார், இவ்வளவு ஓட்டு அப்படிங்கிறது.
மேடம் அது பிஃபோர் டூ இயர்ஸ் மேடம், இப்போ கிடையாது மேடம்.
இது பிஃபோர் டூ இயர்ஸ் இல்ல, இப்போ ஷார்ட் பீரியட்ல டெலிட் இருந்தா கூட அதை பாத்துருக்காங்க.
அம்மா நான் கேக்குறது, இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு ஒரு ஓட்டர்ஸ் லிஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்க இல்லையா, ஜனவரியா?
ஜனவரி ஜனவரியில்
ஜனவரியில கொடுத்த ஓட்டர்ஸ் லிஸ்ட் எங்க? அந்த அந்த பொறுப்பாளர் கூப்பிடு, அந்த அம்மா பிரீத்தியா கூப்பிடு. நீங்க வந்து ஜனவரியில பேர் இருந்ததுன்னா இப்ப வந்து நீங்க அவங்கள ஓட்டு போட விடணும். கொடுங்க. இதுல வந்து யார் வெரிஃபை பண்ணி வச்சிருக்கீங்க? யாருமா வெரிஃபை? இந்த பூத் இன்சார்ஜ் யாருமா?
சத்திகாந்திர புக் வாங்க.
யாருப்பா சக்தி கேந்திர பொறுப்பாளர் பாப்பாங்க சார். ஜனவரியில பேர் இருந்து இப்ப இல்லன்னு சொன்ன நீங்க அந்த வெரிஃபிகேஷன் பண்ணும்போது இந்த ஓட்டு இல்லைங்கிறத எப்படி கண்டுபிடிச்சீங்க
இந்தாங்க ஜெராக்ஸ். வந்து அது அவங்க சொல்றது பிஃபோர் டூ அண்ட் ஹாஃப் years madam.
Sir? எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ஜனவரியில நீங்க பண்ணியிருந்தாங்கன்னா இந்த டூ மந்த்ஸ்ல டெலீட் பண்ணி சார், நாங்க வெரிஃபை பண்ணி சொல்றோம்.
அது நான் என்ன என்னன்னு வெரிஃபை பண்றேன் மேடம். இல்ல ஜனவரியில கண்டிப்பா இல்லை Yes madam, yes கண்டிப்பா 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 மேடம்.
Don't come for a pre conclusion. நீங்களே கன்க்ளூஷனுக்கு வராதீங்க. நாங்க குடுக்கறோம், எங்களோட பூத்துல வெரிஃபிகேஷன் பண்ணவங்க இருக்காங்க.
இல்ல கண்டிப்பா madam. Yes madam, yes madam.
நீங்க வந்து இவங்களை பொறுமையா யாரோட பேர் எல்லாம் விட்டு போயிருக்கோ அவங்களது ஜனவரியில இருந்து இப்ப இல்லைன்னு சொன்னா நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு என்ன வழி இருக்குதோ அதை பண்ணி கொடுங்க சார். அதுதான் நாங்க நியாயமா கேக்குறது.
இப்போ லிஸ்ட் கொடுக்க சொல்ல மேடம், அவங்க என்னன்னு பார்க்கணும்.
ஏமா லிஸ்ட் கொடுங்க சார் கிட்ட.
தரப்புல ரெஃபரன்ஸ் டேட் மட்டும் சொல்லுங்க.
சொல்லுங்க சார். ஐநூத்தி முப்பது ஓட்டு இருக்கு சார். ஆக்சுவலா டோட்டல் ஓட்டுல நான் ஆல்ரெடி சொன்னவங்க ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு ஓட்டுல ஐநூத்தி இருபத்தி மூணு ஓட்டு தான் சார் இருக்கு.
இது கொடுங்க
எட்நூத்தி முப்பது ஓட்டு மிஸ்ஸிங்.
கொடுங்க, அதை கொடுங்க. அதுதான் எழுதிருக்காங்க.
லாஸ்டா எப்போ லிஸ்ட் பார்த்தீங்க sir?
Last time list
sir கடைசியா ஒரு டென் டேஸ்
டென் டேஸ் முன்னாடி ஆயிரத்தி முந்நூறு ஓட்டு இருந்துச்சு சார்.
ஆமாங்க, பழைய லிஸ்ட்ல எங்கிட்ட ஆயிரத்தி முந்நூறு.
எங்கிட்ட பழைய லிஸ்ட் தான் இருக்கு.
எப்போ எப்போ லிஸ்ட் சார்?
கவுன்சிலர் தேர்தல் வந்து பாருங்க, அந்த லிஸ்ட் யார்?
இருபத்தி ரெண்டு லிஸ்ட்
காப்பி ஜெராக்ஸ் எடுக்க போயிருக்காங்க.
இதுல வந்துரும்.
இதுல இருக்கா?
இல்ல இல்ல வந்துரும் நினைக்கிறேன். மாமா இதுல இருக்கா? மாமா இதுல இருக்கா?
அது அது ஜெராக்ஸ் எடுக்க போயிருக்காங்க.
அப்ப அது கொடுத்துருங்க ஜெராக்ஸ்.
பதிமூணு பதினாலு
இப்ப பதிமூணு, இப்ப பதினாலு, முதல்ல பதிமூணு.
ஹஸ்பண்டுக்கு இருக்கு, ஒய்ஃபுக்கு இல்ல. டெலிட்டட் வருதுங்க.
அப்பா அம்மாக்கு இருக்கு, ரெண்டு குழந்தைகளுக்கு
எல்லாமே எல்லாம் சப்போர்ட்டரா பிஜேபி.
இருபத்தி ரெண்டு கொடுங்க. கொடுத்துருக்கேன்.
அக்கா, ஓட்டு டெலீட்டட்னு நிறைய பேருக்கு வருதுக்கா. அப்புறம் ரெக்கார்ட் not ஃபவுண்ட்னு இப்ப இந்த எண்ணூத்தி முப்பது ஓட்டு ரெக்கார்ட் not ஃபவுண்ட்னு வருதுக்கா.
தீர்வு கொடு, தீர்வு கொடு,
தீர்வு கொடு, தீர்வு கொடு,
ஓட்டுக்கு தீர்வு கொடு,
ஓட்டுக்கு தீர்வு கொடு,
தீர்வு கொடு, தீர்வு கொடு,
தீர்வு கொடு,
தீர்வு கொடு, தீர்வு கொடு,
தீர்வு கொடு, தீர்வு கொடு,
ஓட்டுக்கு தீர்வு கொடு,
ஓட்டுக்கு தீர்வு கொடு, தீர்வு கொடு.
தீர்வு
தீர்வு கொடு, ஓட்டுக்கு தீர்வு கொடு, தீர்வு கொடு, தீர்வு கொடு,
தீர்வு கொடு, தீர்வு கொடு.
படித்த வாக்காளர்களின் ஓட்டுக்கு தீர்வு கொடு,
படித்த வாக்காளர்கள் ஓட்டுக்கு தீர்வு கொடு,
தீர்வு கொடு, தீர்வு கொடு,
படித்த வாக்காளர்கள் ஓட்டுக்கு தீர்வு கொடு,
தீர்வு கொடு, தீர்வு கொடு,
தீர்வு கொடு, தீர்வு கொடு.
படித்த வாக்காளர்களின் ஓட்டுக்கு தீர்வு கொடு.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள if Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.